ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு எத்தனை மன்றங்கள் பாராட்டுவதில் கிடைப்பது என்பது பெரிதல்ல. அவன் மறைந்த பிறகு என்னையே நான் எடுத்துக்கொள்கின்றேன். என் மறைவுக்கு பிறகு எத்தனை மன்றங்கள் எத்தனை மக்கள் என்னை நினைக்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் நான் வாழ்ந்ததற்கு ஏதாவது நியாயமான காரணம் இருந்திருக்கிறது என்று நினைப்பதற்கு அது உதவி.
உத்தமர்களுடைய தியாகத்தை அவங்க செத்த பிறகுதான் இந்த உலகம் ஒத்துக்கொள்ளுது.
நீங்கள் மாளிகையிலே இருந்து மக்களை பார்க்கிறவர்கள், மக்களோடு இருந்து மாளிகை கவனிக்கிறவர்.
பிறர் உழைந்தால் தான் நாம் வாழ முடியும் என்ற நிலையில் நாம் இல்லை.
உங்களுக்கு செயற்கையான மரணம் வராதுங்கிறது மட்டுமல்ல, இயற்கையான மரணம் கூட உங்க எதிரில் வர கொஞ்சம் தயங்கத்தான் செய்யும்.
இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்.